Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம், ஞாயிற்றுக்கிழமை செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு பரிசுத்தவான்களுக்கு தகாதவைகள். இன்றைய தியான வசனம் எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனம். ஒருவனும் உங்களை வீண் வார்த்தைகளினாலே மோசம் போக்காதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். தியானம். சிறுவர்கள் வாலிபர்கள் எச்சரிக்கையாயிருங்கள், தன் போலியான இனிய வார்த்தைகளால் வஞ்சிக்கும் மனிதனொருவன் எங்கள் மத்தியிலே இருக்கிறான் என்று ஒரு பட்டணத்திலே செய்தி வாயிலாக ஜனங்களுக்கு எச்சரிப்பு வழங்கப்பட்டது. ஆம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலை மதிக்க முடியாத இரத்தத்தினாலே மீட்கப்பட்ட பரிசுத்தவான்களே, நம் மத்தியிலும் அப்படிப்பட்ட வஞ்சகன் ஒருவன் சுற்றித் திரிகிறான் என்று பரிசுத்த வேதாகமம் நமக்கு எச்சரிப்பை வழங்கியிருக்கிறது. அவனுடைய தந்திரங்கள் நமக்கு தெரியாதவைகள் அல்லவே. அவன் ஆதி முதற்கொண்டு மனுஷ கொலைபாதகனாயிருக்கிறான். சத்தியம் அவனிடத்தில் இல்லாதபடியால் அவன் சத்தியத்திலே நிலை நிற்கவில்லை. அவன் பொய்யனும் பொய்யுக்கு பிதாவுமாயிருக்கிறபடியால் அவன் பொய் பேசும் போது தன் சொந்தத்திலே எடுத்து பேசுகிறான் என்று நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறியிருக்கின்றார். அன்று தேவ மகிமையை தரித்திருந்த ஆதாம் ஏவாளை வஞ்சித்தவன் இன்று சும்மா இருப்பானோ? கர்ச்சிக்கிற சிங்கம் போல யாரை விழுங்கலாம் என்று சுற்றித் திரிகிறான். எனவே நீங்கள் அறிந்திருக்கிற இனி பாவம் செய்யாதே என்ற சத்தியத்தை விட்டு பாவம் செய்தாலும் பரவாயில்லை என்று இனிய வார்த்தைகளை போதிக்கிறவர்களை விட்டு விலகி ஓடுங்கள். மேலும் பரிசுத்தவான்களுக்கு ஏற்றபடி வேசித்தனமும் மற்றெந்த அசுத்தமும் பொருளாசையும் ஆகிய இவைகளின் பேர் முதலாய் உங்களுக்குள்ளே சொல்லப்படவும் கூடாது. அப்படியே வம்பும் புத்தியீனமான பேச்சும் பரியாசமும் தகாதவைகள். சோஸ்திரம் செய்குதலே தகும். விபசாரக்காரனாவது அசுத்தனாவது விக்கிரக ஆராதனைக்காரனாகிய பொருளாசைக்காரனாவது தேவனுடைய ராஜ்யமாகிய கிறிஸ்துவின் ராஜ்யத்திலே சுதந்திரம் அடைவதில்லை என்று அறிந்திருக்கிறீர்களே. இப்படிப்பட்டவைகள் நிமித்தமாக கீழ்ப்படியாமையின் பிள்ளைகள் மேல் தேவ கோபாக்கினை வருவதால் ஒருவனும் உங்களை வீண் வார்த்தைகளினாலே மோசம் போக்காதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். அவர்களுக்கு பங்காளிகளாகாதிருங்கள் என்று பரிசுத்த வேதாகமம் கூறுகின்றது. எனவே கிருபையின் காலத்திலே வாழும் நீங்கள் தேவ கிருபையை உதாசீனப்படுத்தாதபடிக்கு காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். வீண் போதனைகளை பின்பற்றி பின்வாங்கி போகாமல் சத்தியத்திலே நிலைத்திருங்கள்.
ஜெபம் செய்வோம். பரிசுத்தமுள்ள பிதாவே, மாயமான போதனைகளுக்கு இடம் கொடுத்து பின்வாங்கி போகாமல் பரிசுத்தமாகுதலை தேவ பயத்தோடு காத்துக்கொள்ள பிரகாசமுள்ள மனக்கண்களை தந்து வழிநடத்திச் செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் யோவான் எட்டாம் அதிகாரம் நாற்பத்தி நான்காம் வசனம்.